ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் சிவாஜி, வாணிஸ்ரீ நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் வசந்த மாளிகை. இந்த படத்தை தற்பொழுது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ரீ ரிலீஸ் செய்துள்ளார்கள். தற்பொழுது இதன் டிஜிட்டல் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்துள்ளது.
இந்த படத்தை வாங்கி வெளியிடுகின்ற திரு தம்பிதுரை அவர்களோடு மிக நீண்ட காலம் எனக்கு பழக்கம் உண்டு. ஒரு நல்ல ஒரு ஆளுமையுள்ள ஒரு தலைவர். அதன் காரணமாகத்தான் இத்தனை ஆண்டுகள் அவர் சொன்ன மாதிரி இந்த அசோசியேஷனில் அவரால் தலைவர் பொறுப்பில் இருக்க முடிகிறது. இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று முதல்ல வாழ்த்தி விட்டு அதற்கு பின்னால் என்னுடைய உரையை தொடங்குறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தனக்கு எண்பது வயசு அப்படின்னு சொன்னார், நெருங்கிக்கிட்டு இருக்கேன்னாரு தம்பிதுரை. வாங்கியிருக்க படம் பார்த்தீங்களா? காதல் படம். ஏன்னா அவருக்கு தெரியும் இது ஒன்று தான் சாகாவரம் பெற்றது அப்படின்னு. அந்த சாகாவரம் பெற்ற படங்களில் வசந்த மாளிகைக்கு தனி இடம் உண்டு. இந்த வசந்த மாளிகையை பொறுத்த வரைக்கும் இங்கே மேடையில் இருக்கவங்களில் எனக்கும் குகநாதனுக்கும் கொஞ்சம் கூடுதல் பந்தம் உண்டு. என்னென்னா, வசந்த மாளிகை படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்த போது அவர் வந்து ராமாநாயுடோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். நான் அப்போ பத்திரிகையாளனாக இருந்தேன். வாகினி ஸ்டூடியோவில் எனக்கு தெரிஞ்ச அந்த படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்ற போது ஏறக்குறைய இருபது முப்பது நாட்கள் அந்த படப்பிடிப்பு தளத்திலே நான் வந்து பட செய்தி சேகரிப்பதற்காக போயிருக்கேன். அப்போ நான் ஒரு பத்திரிகையாளர். அந்த படத்தை பற்றி இனிமே யாரும் எந்த லைனும் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு தீசிஸ் எழுதுகிற அளவுக்கு குகநாதன் பொழந்து கட்டிட்டார் அந்த படத்தை பற்றி மொத்தமாக. அவரை தாண்டி அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் என்னுடைய நினப்பு. குகநாதன் என்னுடைய இனிய நண்பர்னாலும் அவருடைய ஒரு பேச்சை வந்து நான் வந்து மறுக்க கடமைப்பட்டிருக்கேன். வாணிஸ்ரீ அவ்வளோ அழகில்லைன்னாரு, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பல நாட்கள் என்னுடைய தூக்கத்தை கெடுத்த பெருமை வாணிஸ்ரீ கொண்டு. இந்த பேரை விட ஒரு அழகான பேர் பார்க்க முடியுமா? காதல் பேர்னா இதுதான் ஜோடி அப்படின்னு எல்லோரையும் கிறங்க வைத்த ஜோடி இல்லையா சிவாஜி வாணிஸ்ரீ? பா, அதை தாண்டி ஒரு ஜோடியை பார்க்க முடியாது. அந்த படத்துடைய வெற்றிக்கு அவங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி மிக மிக முக்கியமான காரணம். அந்த படத்துடைய பாடல் வரிகளை பற்றி குமரன் சொன்னார். அதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னு சிவாஜி பாடுவார். என்ன அழகான வரிகளை சிவாஜிக்கு எழுதியிருக்கார் பாருங்க கண்ணதாசன். சிவாஜி எதில் சக்கரவர்த்தி இல்லை சொல்லுங்க? சிவாஜி மாதிரி நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், எல்லா பாத்திரங்களும் ஏற்று நடிக்கணும்னு நல்லா நடிக்கணும்னு ஆசைப்படலாம். சிலருக்கு தான் அது பொருந்தும். அப்படி பொருந்திய ஒரு மாபெரும் கலைஞன் சிவாஜி மட்டுமே அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா அவரை தான் நீங்கள் கர்ணனாவும் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், தெய்வ திரும்ப தெய்வ மகனில் வந்து ஒரு சின்ன பையனாகவும் பார்க்கலாம், எங்கள் ஊர் ராஜாவில் ஒரு வாலிபனாகவும் பார்க்கலாம். இது மாதிரிலாம் மற்ற நடிகரை பார்க்க முடியாது. கூடு விட்டு கூடு பாய்கின்ற மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே நடிகர்னா வந்து சிவாஜி மட்டுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய இந்த படம் வந்து ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகுது. இப்போ நேற்று வந்து சில தயாரிப்பாளரோடு பேசிக்கிட்டு இருந்தேன் நான். போய் படம் வாங்க இவர் இல்லை, அவர் இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, ஓடிடி இல்லை, சேட்டலைட் இல்லைன்னு. ஐம்பத்தி நாலு வருஷம் முன்னாடி இல்லையான படத்துக்கு இந்த மேடையிலேயே மூன்று யூனிவர்சல் இருக்காங்கன்னா இது போன்ற சாதனையெல்லாம் அவர் யார் செய்ய முடியும்? நினச்சி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே வெளியான இந்த படம் சிலோந்திலிருந்து இரண்டு ஆண்டுகளை கடந்து ஓடுகிறது. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கெல்லாம் வந்து மரணமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். சிவாஜி மறைந்து விட்டதா யாரா நம்மளை நினைக்கிறோமா? சிவாஜி வந்து சரீரம்தான் இல்லை, அவ்வளோதான். ஆனால் நம்முடைய இதயங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சிவாஜி அப்படின்றதான் உண்மை இன்று வரையிலே. இன்னும் சரியாக சொல்லணும்னா இந்தியாவுடைய எட்டாவது தேசியம் எந்த கட்டடமும் இல்லை. கற்பக விருட்சம் மாதிரி இந்த கலையை காத்து கொண்டிருந்த நடிகரும் சிவாஜி கணேசன் தான் இந்தியாவுடைய எட்டாவது அதிசயம் என்று நான் சொல்வேன். சிவாஜி வச்சு இரண்டு திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் நான். ரெண்டு படமே மாபெரும் வெற்றி படங்கள். ஒரு படம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இன்றைக்கி கூட நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாவது சோர்வு ஏற்படும் போதுன்னா வாழ்க்கை படத்தை தான் போட்டு பார்ப்போம், திருப்பி ரீஜெனரேட் ஆகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு எல்லோருக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய படம் வந்து வாழ்க்கை. மனோஜ்குமார் சொல்லும்போது சொன்னார் சிவாஜினுடைய அந்த படப்பிடிப்பு டைமை பற்றி. அது மாதிரிலாம் ஒரு டைமுக்கு வர்ற கலைஞரை பார்க்கவே முடியாது. எல்லா படப்பிடிப்பு தளங்களையும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை என்னென்னா, சார் பட கிளம்பிட்டீங்களா, எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க, எட்டு மணிக்கு ஷூட்டிங்கு, டேரக்டர் வந்துட்டான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சிவாஜியை மட்டும் ஒப்பந்தம் பண்ணிட்டீங்க உங்கள் படத்துக்குன்னா இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜாலியாக வீட்டிலே இருக்கலாம். ஏன்னா சிவாஜி எட்டு மணிக்கு வருவார்னு எல்லாருக்கும் தெரியும். ஏழு ஐம்பதுக்கு எல்லோரும் இருப்பாங்க. சிவாஜி வந்து விடுவார் எட்டு மணிக்கு, அதுக்கு முன்னால் போனோன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு பங்க்சுவாலிட்டியும் ஒரு கண்டிப்பையும் சினிமா செட்டில் வந்து வந்து ஒரு ஒரு இராணுவம் மாதிரி இருக்கும் சினிமா செட்டு. அப்படி ஆக்கினவர்னா அது சிவாஜி கணேசன் மட்டும்தான். அவருடைய பெருமைகள் வந்து பார்த்தோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து எனக்கு அப்புறம் ரெண்டு மூன்று பேர் பேச இருக்காங்க. ஆல்ரெடி நேரம் கடந்துருச்சு அப்படின்றதுனால என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்ற சந்தேகம் இல்லை. ஏன்னா மறு வெளியீட்டிலேயே பல சாதனைகளை பண்ண படம் இது. வந்து மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ மறு வெளியீடு சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ பல திரைப்படங்களுடைய பல முக்கியமான கதை நடிக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு மேலே தாண்ட மாட்டேங்குது. இது ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு அப்புறம் மூன்று நான்கு முறை மறுவெளியீடை காண்கிறது என்றால் அதுக்கு காரணம் வந்து இந்த படத்துடைய தன்மை. இந்த படம் இப்போதும் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதிலே எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு காவியம்.
இதில் வந்து எந்த விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒவ்வொருத்தர் நடிப்பும் ஒவ்வொரு இது. நான் குணா சார் வீட்டில் சந்தித்தேன். உண்மையிலேயே அவர் சொல்லப்போனால் அவர் ஓப்பனாக பேசினார். நான் வந்து புரட்சி தலைவருக்கு நான் தம்பி மாதிரி அப்படின்னு. உண்மையிலேயே அவர் அவர் கூட பழகும்போதே ஒரு அப்படி கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி ரொம்ப இனிமையானவர், இறங்கி பழகக்கூடிய நண்பர். அதே மாதிரி இந்த படத்தை வந்து துணிஞ்சு தைரியமாக இவ்வளோ செலவு பண்ணி செய்கிற எங்கள் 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 அசோசியேஷன் தலைவர் அவரை உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா யாரும் இது ஒரு புது படத்துக்கு செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு செலவு பண்ணுறார். அது மனதார பாராட்டுறேன். அவருக்கு இப்போ மாபெரும் வெற்றியை இந்த படம் கண்டிப்பாக கொடுக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உண்மையிலேயே நான் ஒரு எம்ஜிஆர் ரசிகன். ஆனால் இந்த படத்துக்கு நான் தனிப்பட்ட முறையில் நான் ரசிகன். இதை ரசித்து ரசித்து ப பல முறை பல தடவை பார்த்துருக்கிறேன். அதாவது எம்ஜிஆர் படங்கள் சில படங்கள்லாம் உலகஞ்சுற்று வளைவன், ஆயிரத்தி ஒன்று நடவடி மன்னெல்லாம் பல தடவை அந்த அந்த அளவுக்கு ஈக்குவலாக இந்த படத்தை மட்டும் நான் ரசித்து ஒவ்வொரு சீனும் அவ்வளவு மனதார பார்த்த படத்தில் இது ஒன்று. அதனால் கண்டிப்பாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். எங்கள் விநியோகஸ்தரில் எனக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்த நண்பர் ரகு தம்பி மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்த தம்பிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.